தேவன் வந்து தன்னுடைய சித்தத்தை ஒரு மனிதன் மேலே அவர் என்ன செய்ய மாட்டார், திணிக்க மாட்டார் என்பதை குறித்த ஒரு சத்தியத்தை நாம் முதலாவது தியானிப்போம். அதாவது தேவன் விரும்புகிற காரியத்தை அவராலே ஒரு மனிதனுக்கு மேலே திணிக்க முடியாது. தேவன் நாம் சுகமாய் இருக்க விரும்புகிறார், அதற்காக நமக்காக அவர் தழும்புகளை ஏற்றிருக்கிறார் என்று சொன்னாலும் அந்த சுகத்தை அவர் என்ன செய்ய முடியாது, நாம் கேட்காமல் நாம் விரும்பாமல் நம்ம மேலே அவர் என்ன செய்ய முடியாது, திணித்து கொடுக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரு உதாரணமாக சமீபத்தில் ஒரு தேவ மனிதர் சொன்ன ஒரு சாட்சியை கூட நான் கேள்விப்பட்டேன். அவர் என்னவென்று சொன்னால், ஆண்ட்ரூ ஓமக் என்று சொல்கிற ஒரு தேவ மனிதர் அமெரிக்கா தேசத்திலிருந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஊழியத்தில் அவர் சொந்த மகனையே மரித்த போது அவனை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். பல ஒரு முப்பதுக்கு அதிகமான பேர்கள் அவருடைய ஊழியத்தில் அவருடைய வார்த்தையை கேட்டவர்கள் அவர் மூலமாகவும் அவருடைய ஊழியத்தில் இருக்கிற சக ஊழியர் மூலமாகவும் அவருடைய பிரசங்கத்தை கேட்டவர் மூலமாகவும் முப்பதுக்கு மேல் மரித்தவர்கள் உயிரோடு கூட எழுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்படி தேவன் அவருக்கு நல்ல விசுவாசத்தின் கிருபையும் கொடுத்திருக்க ஒரு மனிதருக்காக அவர் வியாதிப்பட்டிருக்கும் போது இவர் போய் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறார். இவர் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தாலும் அவங்க மனைவி இவரை அழைத்து ஜெபிக்கிறாங்க, ஜெபம் பண்ணுகிறார். ஆனால் அந்த மனிதர் சுகமாகவில்லை. அப்போ இவர் ஒரு நாள் ஜெபிக்கும்போது ஆவியானவருடைய மனதில் இவர் ஆண்டவரிடத்தில் ஏன் இவர் ஜெபம் சுகமாகாமல் இருக்கிறார் என்று கேள்வி கேட்டபோது ஆவியானவர் சொல்லியிருக்கிறார், அவன் வந்து சுகமாக விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்தது போதும், நான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போ வருகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் நீங்கள் ஜெபிக்கிறதுனால ஜெபம் பண்ணுங்கன்னு உங்களிடத்துல சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு இவருக்கு அதை உணர்த்தி இருக்கிறார். அப்போ அவர் ஜெபத்தை முடித்து விட்டு மனைவிடத்தில் சொல்லியிருக்கிறார், இவர் வந்து சுகமாக விரும்பலைன்னு. அப்போ அந்த மனைவி வந்து இவர் மேலே ரொம்ப கோபப்பட்டிருக்காங்க. என்ன கோபப்பட்டாங்கன்னா, நீங்கள் வந்து அவரை ஜெபம் பண்ணி சுகமாக்க முடியாததுனால இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ அவர் வந்து, ஆனால் அவர் தேவன் சொன்னதை சொல்லிட்டு வந்து விட்டார். சில நாட்கள் கழித்த பின்பு அந்த மனிதர் மரித்து போனார். மரித்த பின்பு அவருடைய மரண அந்த அடக்க ஆராதனையிலே அந்த மனைவி ஒரு அவர் எழுதி டைரியை எடுத்து வைத்து, அவருடைய கணவர் எழுதி வைத்த டைரியை எடுத்து அதிலிருந்து ஒரு செய்தியை வாசிக்கிறார். அதில் என்ன எழுதியிருந்தார் என்றால், எந்த நாள் அந்த ஊழியர் வந்து இவர் இவங்க மனைவிடத்தில் சொன்னாரோ, உங்கள் புருஷன் வந்து சுகமாக விரும்பவில்லை என்பதை சொன்னாரோ, அந்த நாள் அவர் வந்து டைரியில் அந்த டேட்டை போட்டு அவர் எழுதி வைத்திருந்திருக்கிறார். அந்த வியாதியாக இருந்தவர், நான் வந்து இந்த சுகமாக விரும்பலை, நான் ஆண்டவரிடத்தில் போயிட விரும்புகிறேன், இந்த வாழ்க்கையை முடித்து விட்டு போக விரும்புகிறேன், ஆனால் இவங்க எனக்காக ஜெபம் பண்ணுறாங்க, ஆனால் என்னுடைய விருப்பம் இதுதான் அதில் எழுதியிருந்ததை அவங்க அந்த அடக்க ஆராதனையில் வாசித்திருக்காங்க. அது பிறகுதான் அந்த மனைவி இவர் ஊழியர் சொன்ன காரியம் கரெக்ட் என்று புரிந்திருக்கிறாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதனால தான் இயேசு கிறிஸ்து வந்து அவரிடத்துல வருகிற எல்லாரிடத்திலும் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்பார். அவர்கள் என்ன கேட்கிறார்களோ அதை உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்று சொல்வார். ஒவ்வொரு மனிதனும் அவன் ஒரு சுய விருப்பத்துக்கு உட்பட்டவன். அவனுடைய வாழ்க்கையில என்ன வேணும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்கிறது. நீங்கள் வந்து நம்ம வேதத்தில் ஒரு வசனத்தை வாசித்து நாம் இதை தியானிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பதா முப்பத்தி ஏழாவது வசனம். ஒன்று, எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகின் கீழ் கூட்டி சேர்த்து கொள்வனமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. O Jerusalem, Jerusalem, thou that killest the prophets and stonest them which are sent unto thee, how often would I have gathered thy children together, even as a hen gathereth her chickens under her wings, and you would not. இதோ உங்கள் வீடு, முப்பத்தெட்டாம் வசனம் சொல்றார், இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும். பாருங்க, எருசலேம் பட்டணத்தை, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஒரு கோழி தன் குஞ்சுகளை சிறன்களை அணைத்து கொள்ள மனதாய் இருக்கிறது போல எத்தனையோ முறை நான் அணைத்து கொள்ள மனதாய் இருந்தேன். அதாவது கோழி குஞ்சுகள் மேய்ந்து கொண்டே இருக்கும். அப்போ திடீரென்று சொல்லி கழுகோ அல்லாட்டால் பருந்து மாறப்பட்ட பறவைகள் வந்து கோழி குஞ்சியை தூக்கி விட்டு போகிறதுக்காக வரும்போது அந்த கோழி சத்தம் கொடுக்கும். சத்தம் கொடுத்து தன் சிறகை திற திறந்து வைத்து விட்டு கூப்பிடும். எதற்கென்றால் ஆபத்திலிருந்து அந்த குஞ்சுகளை காப்பாற்றும்படி. இந்த சத்தத்தை கேட்ட உடனே நிறைய குஞ்சுகள் ஓடி வந்து தாயுடைய அந்த செட்டையின் கீழே அடைக்கலம் கொண்டுரும். அப்போ அது வந்து அந்த சத்துருவிடத்திலிருந்து பாதுகாக்கப்படும். அப்போ ஆண்டவர் அதுதான் சொல்றாரு, கோழி தன் குஞ்சுகளை சிறகின் கீழ் கூட்டி சேர்த்து கொள்வனமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. அப்போ எருசலேம் பட்டணம் அழிக்கப்படுவதற்கும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் உபத்திரவங்களுக்குள்ளே போவதற்கும் காரணமாயிருந்தது யார் அப்படின்னு சொன்னா தேவன் அல்ல. தேவன் வந்து கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். ஆனால் ஜனங்கள் என்ன செய்யவில்லை, மனம் திரும்பவில்லை. இன்றைக்கு கூட நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் வந்து தெருக்களிலும் சந்தை வீதிகளிலும் எல்லா இடத்திலும் நின்று அவர் ஜனங்களை அழைத்து கொண்டுதான் இருக்கிறார்.
ம மனம் திரும்புங்கள் என்று அழைக்கிறார். நீங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். என் நுகம் மெதுவாயிருக்கிறது, லெகுவாயிருக்கிறது, சுமை லெகுவாயிருக்கிறது, நீங்கள் என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னோடு கூட இணைக்கப்படும்படி, உன்னுடைய பாரத்தை நீ தனியாக சுமக்க வேண்டாம், நீ தனியாக இழுத்து கொண்டு போக வேண்டாம், நீ அதனால வேதனைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம், நீ என்னோடு கூட உன்னை இணைத்துக்கொள், நான் உன்னுடைய பாரத்தை நான் சுமக்கிறேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானின் காலை தள்ளாட விடார் என்று சொல்லி தேவன் கூப்பிட்டு கொண்டேதான் இருக்கிறார், அழைத்து கொண்டேதான் இருக்கிறார். ஆனால் அநேகருக்கு என்ன இல்லை? மனதில்லை. அவருடைய சட்டையின் கீழே வருவதற்கு மனதில்லை. உன்னதமான மறையில் இருக்கிற சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அங்கு நிறைய வாக்கு தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதர்களை கொண்டு அவர் பாதுகாப்பார், உன் ஆயுசு நாட்களை அவர் பூர்ணப்படுத்துவார். அந்த உன்னதமான தேவனுடைய செட்டைகளின் மறைவிலே அவ்வளவு பெரிய அடைக்கலம் இருக்கிறது. ஆனால் அந்த அடைக்கலத்துக்குள்ளே வருவதற்கு மனதர்களுக்கு மனதில்லாது இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து அவர் சுவிஸ் தன்னை சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போது, தேவராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கும் போது அவர் சொல்லுகிறார், நான் வந்து ஒளியானது இந்த உலகத்திலே வந்து அவர் என்ன செய்கிறார், வந்திருந்தும் அநேகர் ஒளியை பகைக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அவனுடைய கிரியைகள் இருளாய் இருக்கிறபடியினாலே ஒளியில் வருவதற்கு உங்களுக்கு மனதில்லாமல் இருக்கிறது. நம்ம ஒளியிடத்தில் வந்தால் நம்முடைய இருளின் கிரியைகள் நம்மை விட்டு போய்விடும் அல்லது அது கண்டிக்கப்படும் என்பதற்காக அநேகர் ஒளியை பகைக்கவே செய்கிறார்கள். எதற்கு ஒளி? நான் இருளில் தானே இருக்க விரும்புகிறேன், எதுக்கு நீங்கள் வெளிச்சத்தை போடுறீங்க, எதுக்கு வெளிச்சத்தை என்கிட்டத்தில் கொண்டு வர்றீங்க, வெளிச்சத்துக்கு வா என்று சொல்லி எத எதனால என்னை கூப்பிடுறீங்க, நான் வரமாட்டேன் இப்படி சொல்லுகிற மனதுடையவர்களாக அநேகர் இருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்கள் ஏன் இன்றைக்கு இன்றைக்கு கூட நமக்கு ஒரு பெரிய கேள்வி வரும், ஏன் இந்த மக்கள் வந்து நரகத்துக்கு போகணும், நித்தியமாக அழிக்கப்படணும்? ஆண்டவர் அளவில்லாத கிருபையை மனிதன் மேலே பொழிந்திருக்கிறார். மனிதன் மேலே தேவன் வைத்திருந்த இரக்கம் கிருபை என்று சொல்வதற்கு எல்லையே கிடையாது. அதனால தான் தேவன் தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்தார். அவரை நம்முடைய பாவங்களை அவரை சுமக்க வைத்தார். அவரை அடித்து அவர் நிர்மூலமாக்கி, அவரை சின்ன பின்னமாக்கி, அவரை சிலுவையிலே நமக்காக அவர் பரிதாபமாக மரிக்க ஒப்பு கொடுத்தார். எதற்காக என்று சொன்னால், நாம் இந்த பாவத்தின் பலனை அனுபவிக்க கூடாது, நாம் வியாதியாய் இருக்கக்கூடாது, நாம் பரிசுத்த குறைச்சலாய் இருக்கக்கூடாது, நாம் நீதி அற்றவனாய் போய்விடக்கூடாது என்பதற்காக, நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக இவ்வளவு பெரிய கிருபையை ஆண்டவர் கொடுத்தும் அநேகர் இந்த கிருபையை என்ன செய்கிறார்கள்? போக்கடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை தட்டி விடுகிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய கிருபை. அந்த இயேசு கிறிஸ்துடைய கூட சிலுவையில் அறையப்பட்ட அந்த கள்ளன் கடைசி நிமிஷம், அவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மரித்து போனால் அவன் நித்திய நரகத்துக்கு போக வேண்டும். அவன் மிகவும் கொடியவன் என்பதனாலே அந்த அரசாங்கம் அவனை என்ன செய்தது? சிலுவையிலே அறைந்து கொன்று விட்டார்கள். அவனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மனிதன் கடைசி நிமிடத்துல தன் வாயை திறந்து ஒரு வார்த்தையை கேட்கிறான் இயேசு ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது என்னை நினைத்தருளும். பாருங்க, ஆண்டவர் அவனிடத்துல உன் பாவத்தெல்லாம் அறிக்கையிடு, நீ என்னிடத்துல மன்னிப்பு கேளு, நீ எவ்வளோ பெரிய பாவி, உனக்கு நான் என்னுடைய பரலோகத்தை தரணுமா, இப்படியெல்லாம் எந்த எதிர்கேள்வியும் கேட்கல. உனக்கு எவ்வளோ து துணிகரம் இருந்தால் நீ என்னை பார்த்து என் கூட பரிசுத்தவா பரலோகத்தில் வந்து இருக்கணும், உன்னுடைய ராஜ்யத்தில் நினைத்தருளும் கேட்ப. இப்படி ஒரு வார்த்தை அவர் சொல்லலை. அடுத்த நிமிடம் அவர் பதில் கொடுக்கிறார், நீ இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னொரு கள்ளன் பக்கத்தில் இருக்கிறான். அவனுக்கு இந்த ஒரு வார்த்தையை கேட்டு ஆமேன் ஆண்டவரே என்று சொல்லி இவனோட சேர்ந்து எனக்கும் தாங்கன்னு கேட்டிருந்தா அவனும் நித்தியமாக பரலோகத்தில் பரதீசில் தேவனோடு கூட அவன் வாசம் பண்ணியிருப்பான். ஆனால் அவன் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டான். அவன் அதை வாயை திறந்து ஒரு வார்த்தை கேட்கறது மட்டும் இல்லை, அவன் அதற்கு பதிலாக இவரை அந்த நேரமும் நிந்திக்கிறவனாக அவமானப்படுத்துகிறவனாக இருக்கிறான். மற்ற பரிகாசம் பண்ணுகிறவர்களோட சேர்ந்து அந்த மனிதர்களோட சேர்ந்து நம்ம இவரை பரிகரிச்சுட்டா ஒருவேளை அந்த மனிதர்கள் நம்ம சிலுவையிலேருந்து இறக்கி விட்டு விட்டுருவாங்க, நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னு நினச்சானா இன்னும் தெரியாது. அந்த மனிதர்களோட சேர்ந்து இவரும் அவனும் இவரை நிந்திக்கிறான். நீர் தேவனுடைய குமாரனானா மர இதில் கீழேருந்து இறங்குன்றான். அவன் அவரை விசுவாசிக்க ம மறுக்கிறான், அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். பாருங்க, இவன் நித்திய நரகத்துக்கு போகிறான். எவ்வளவு பெரிய கிருபை! ஆண்டவரே, என் பாவத்தை மன்னித்தருளும், நீர் எனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்ததை நான் விசுவாசிக்கிறேன், உயிரோடு கூட எழுப்பப்பட்டதை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நீர் இன்றும் ஜீவிக்கிறீர் என்பதை நான் நம்புகிறேன் ஏசப்பா என்று பாவங்களை மன்னித்ததுக்காக ஸ்தோத்திரம். மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கண்டு ஞானஸ்தானம் எடுத்தா உடனே பரிசுத்த ஆவியினால் அவங்களை நிரப்புறார், அவங்களை தன்னுடைய பிள்ளையாக சேர்த்து கொள்கிறார், அவருடைய பேரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதுகிறார். இதை விட எளிதாக எப்படி ஒரு மனிதனை தேவன் ரட்சிக்க முடியும்? ஆனால் மனிதர்கள் தங்களுடைய பிடிவாதத்தினாலே, தங்களுக்குள்ளே இருக்கிற அகந்தையினாலே, பெருமையினாலே தங்களை தாழ்த்தி சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு, தேவனுடைய கிருபைகளை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு ரிஜெக்ட் பண்றதுனால, அவங்க விரும்பாததுனால, அவங்களுக்கு மனதில்லாததுனால அவங்க வாழ்க்கையில விடுதலையை பெறாமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு இதற்கு மாறாக நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்த தேவ பிள்ளைகளிடத்துல நம்ம கேளுங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்புகள் வந்தவங்க ஒருவருக்கொருவர் உள்ள உறவுகளை சீர்படுத்துவதற்கு பல வருடங்களை எடுத்துக்கொள்கிறார்கள், பல மாதங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு, புரு பிள்ளைகள் பெற்றோர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கு, சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கு, கூட இருக்கிற ஒரு அடுத்த விசுவாச குடும்பத்தோடு கூட ஒற்றுமையாக இருப்பதற்கு, தன்னுடைய பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸோடு கூட ஒரு ஒற்று ஒரு மனமாக இருப்பதற்கு சின்ன காரியம் ஆண்டவர் சொல்றது, நான் இவ்வளவு பெரிய பாவத்தை நான் உங்களுக்கு மன்னித்திருக்கிறேன், நீங்கள் நித்திய நரகத்துக்கு போக வேண்டியவங்க, அதற்காக என்னுடைய குமாரனை நான் பலியாக்கி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை நான் இலவசமாய் கொடுத்திருக்கிறேன், நான் உங்களை மன்னித்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களை பெர்மனண்டாக மன்னித்திருக்கிறேன். உங்களுடைய நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகளை நீங்கள் இன்னும் எவ்வளவோ தவறுகளை நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் பாவங்களை செய்கிறீங்க. பாவங்களை செய்யும்போது கூட நான் வந்து உங்களுக்கு பெர்மனண்டாக மன்னிப்பை கொடுக்கும்படி என் குமாரனை உங்களுக்காக நான் கொடுத்து விட்டேன். அந்த பலியினாலே நீங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் இனி பாவம் செய்யாதுங்க அப்படின்னு மட்டும்தான் ஆண்டவர் சொல்கிறாரே தவிர நீ ஏன் செய்த அப்படின்னு கூட நம்மளத்தில் அவர் கேட்கறதில்ல. அவ்வளோ தூரம் உன்னை நான் மன்னிச்சிருக்கிறேன், நீ உன் சகோதரனை மன்னி அப்படின்னா அவன் செய்தது சின்ன சின்ன காரியமாக செய்தான், அவ பண்ணது சின்ன காரியமாக பண்ணனா அவள்கிட்ட போய் நான் பேச முடியுமா? அவளுக்கு வயசு என்னாச்சு, என் வயசு என்ன, நான் வந்து அறுபது வயசு எழுபது வயசு, அவளுக்கு வயசு வந்து முப்பது வயசு, சின்ன பிள்ளை, அவள்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்க முடியுமா? அவள் என்ன பேசியிருக்கலாமா? அப்படி அப்படி என்னட்ட சொல்லியிருக்கலாமா? என்னை மரியாதை குறைவாக பேசியிருக்கலாமா? என்னை கெட்ட வார்த்தை போட்டு திட்டி இருக்கலாமா? எத்தனை ரீசன் நம்ம சொல்கிறோம். நான் அவங்களுக்கு எவ்வளோ நன்மை செய்தேன், ஆனால் அவ எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன இப்படி பண்ணிட்டாங்க, என்னாலெல்லாம் மன்னிக்க முடியாது ஆண்டவரே. இன்னைக்கு அநேக ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளங்களுக்கு, அந்த உறவுகளில் உள்ள பிரச்சனைகளுக்கு கணவன் மனைவிடத்தில் இறங்கி போக முடியவில்லை, மனைவி புருஷனுக்கு முன்னாடி தன்னை தாழ்த்த முடியவில்லை, பிள்ளைகள் பெற்றோருக்கு முன்னாடி தாழ்த்த முடியவில்லை, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு முன்னாடி தாழ்த்த முடியவில்லை, சகோதரன் சகோதரனுக்கிடையே தன்னை தாழ்த்தி போய் மன்னிப்பு கேட்க முடியவில்லை, உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள் என்று கேட்க முடியவில்லை, அவர்களை மன்னிக்க முடியவில்லை. இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்குள்ள அவங்க இருந்தாலும் அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை ப்ராப்ளம் இல்லை. சிலர் சொல்லுவாங்க, உலகத்தில் சொல்லுவாங்க, என் தலையில் என் மயிரில் உயிர் இருக்க வரைக்கும் நான் அவன்கிட்ட பேச மாட்டேன், நான் அவங்க கூட நல்பரம் பொருந்த மாட்டேன், அவன் வீட்டுக்கு நான் போக மாட்டேன், அவங்க கூட ஒரு தண்ணி குடிக்க மாட்டேன்.
என்ன பிடிவாதம் மனுஷனுக்குள்ள இருக்குது. இது யாருக்குள்ள நான் பேசுறேன்? ரட்சிக்கப்படாதவங்களுக்குள்ள இல்லை, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்குள்ள, தேவனுக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்குள்ளாடி, கணவன் மனைவிக்குள்ளாடி. நேற்றைய தினத்தில் ஒரு சகோதரி சிலோன்லேருந்து ஊழியக்கார அம்மா கூப்பிட்டு அவங்க ஜெபம் பண்ணுங்க பிரதர், அவங்க புருஷனுக்கும் அந்த பாஸ்டருக்கும் அவங்களுக்கும் ஒற்றுமை இல்லை, இவங்க சில குற்றங்களை அவர் மேலே சொல்கிறாங்க, ஒரு மனம் இல்லை, நான் கோவப்பட்டு திட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவங்கள மன்னிச்சிங்களா? பூர்ணமாக மன்னிக்க முடியுதா? உங்கள் குடும்பத்தை குலைத்த அந்த சகோதரியை மன்னிக்க முடிகிறதா அப்படின்னா அவங்களால முடியுதான்னு எனக்கு தெரியல. தீர்க்க தரிசனமாக அவர் எப்படி, அவருக்கு மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு மாதிரி கேட்குற கேட்க விரும்புகிறாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் எல்லாமே ஒரு சில செகண்டில் சரியாயிரும், ஒரு நிமிஷத்தில் சரியாயிரும். அதாவது கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற பிரச்சனைகள், ரெண்டு பேரும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஒருவரை ஒருவர் அன்கண்டிஷனலாக மன்னிக்க தீர்மானித்தார்கள் என்று சொன்னால், எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாதபடிக்கு என் புருஷன் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் நான் அவரை மன்னிக்கிறேன், நான் அவரை நேசிக்கிறேன். என் மனைவி எவ்வளவு கீழ்ப்படியாமல் போனாலும் சரி, நான் அவங்கள நேசிக்கிறேன், அவங்கள மன்னிக்கிறேன் அப்படின்னு உள்ள முடிவுக்கு வந்தால் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா உடனே ப்ராப்ளம் முடிஞ்சிடும். ரெண்டு பேரும் வரல, கணவன் மட்டும்தான் அதுக்கு ஒத்து வராரு அப்படின்னா அந்த அந்த நிமிடமே உலகம் கொடுக்கும் எடுக்க முடியாத சமாதானத்தினாலே அந்த கணவனுடைய இருதயம் தேவனாலே நிரப்பப்பட்டு விடும். அவருக்கு பிரச்சனை இருந்தாலும் அவர் நிம்மதியாக வாழ்வார். அந்த மனைவி அடுத்த செகண்டே அந்த தேவ சமாதானத்தை பெற்று அந்த சமாதானமாய் வாழ முடியும். புருஷன் எப்படிப்பட்டவராய் கூட வாழ்ந்துட்டு போட்டோம், ஒருவேளை அவர் தொடர்ந்து பாவத்திலேயே இருக்கட்டும், அந்த பாவம் செய்வதற்கு அவரை தூண்டுகிற ஒரு நபர் கூட அவங்களையும் இவங்க மன்னிச்சிட்டாங்கன்னா நிம்மதியாக சமாதானமாக சந்தோஷமாக வாழ முடியும். எனக்கு அந்த சந்தோஷம் வேண்டாம் அப்படின்னு தான் நிறைய பேர் அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. எனக்கு அந்த சமாதானம் எல்லாம் வேண்டாம், எனக்கு அந்த ஆள் சரியாகணும், எனக்கு அந்த நபர் சரியாகணும், அந்த அந்த நபர் தண்டிக்கப்படணும், என் குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ண அவரை அவர் ஆகாத, அவங்க வியாதி வரணும், அவங்க அவங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்கணும், அவங்களுக்கு பிரச்சனை வரணும். இப்படி தான் கிறிஸ்தவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க மன்னிக்கிறதுக்கு தயாராக இல்லை கிறிஸ்தவர்கள். நான் பேசுறது யோனா தீர்க்கதரிசி இடத்துல ஆண்டவர் சொல்லிவிட்டார் ஒரு செய்தியை. அந்த நினிவே பட்டணத்தில் மக்கள் பாவம் செய்ததுனால அவங்க அழிக்கப்பட போகிறாங்க, அவங்க மனம் திரும்பாவிட்டால் ஒரு நாற்பது நாளில் அவங்க அந்த பட்டணம் அழிஞ்சு போயிடும், நீ போய் பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவன் அதை உறுதியாக பிரசங்கம் பண்ணான். ஆனால் அந்த ஜனங்கள் மனம் திரும்புறதுனால தேவன் அவங்களை அழிக்காமல் விட்ட போது இவனுக்கு ஒரு எரிச்சல் வந்து விட்டது. இவனை எரிச்சலை போக்குறதுக்கு ஆண்டவர் வந்து இவனோட பேசுகிறார் தாழ்மையாக வந்து. அவனுக்கு வந்து ஒரு ஆமணக்கு செடியை வளர வச்சு அதை மறுநாள் அழித்து பரு ஒரு அந்த ஆமணக்கு செடி மூணு உனக்கு அந்த நிழல் போயிடுச்சேன்னு எரிச்சலாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டு அவன் எரிச்சலை போக்கும்படிக்கு அப்படியெல்லாம் கே செய்து கேட்குறார். அவன் சொல்கிறான், நான் சாகிற வரைக்கும் எரிச்சலாக இருப்பது நல்லது. இன்னைக்கு எத்தனை தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, குடும்பங்களில் அவங்க வாழ்க்கையில சுகம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. அவங்களுக்கு இந்த சர்ச்சுக்கு போகும்போது, ஜெபம் பண்ணும்போது, கொஞ்ச நேரம் ஊழியம் செய்யும்போது மட்டும்தான் ஏதோ மற்றவர்களோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. மற்ற நேரங்களில் வீடுகளுக்குள்ளே போகும்போது அவங்க ஒரு நரகத்துக்குள்ளே இருக்கிறது மாதிரி அந்த வீடுகளுக்குள்ளேயே ஒருவரை ஒருவர் கடித்து குதறி கொண்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் மன்னியாத தன்மை, ம மன்னிப்பு கேட்காத தன்மை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முடியாது என்று சொல்லி மனதில் உறுதியாக இருக்கிறார்கள். நாங்கள் பேச மாட்டோம், நாங்கள் பழக மாட்டோம், கொடுக்க மாட்டோம், வேறு என்ன வேணும்னா கேளுங்க. சர்ச்சுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கணுமா, நான் கொடுக்க ரெடி. இல்லை ஒரு மிஷினரி ஊழியத்துக்கு போகணுமா, நான் போகிறதுக்கு ரெடி. நான் வந்து நாற்பது நாள் பாசிங் இருக்கணுமா, பாசிங் இருக்க ரெடி. தயவு செய்து என்ன அவங்கள மன்னிக்க மட்டும் சொல்லாதுங்க, என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க மட்டும் சொல்லாதுங்க, இது என்னால் முடியாது. அன்றைக்கி அநேகருடைய இருதயங்கள் இப்படிப்பட்ட மனதானது வந்து மனம் திரும்புவதற்கு இடம் கூடாதபடியினாலே அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை. அதான் ஆண்டவர் சொல்றார், எத்தனையோ முறை நான் உங்களை அழைத்துக்கொள்ள மனதாக இருந்தும் உங்களுக்கு மனதில்லாமற் போயிட்டு. உனக்கு வர அழிவுக்கு காரணம், உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம், உனக்கு மனம் திரும்புவதற்கு விருப்பமில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தை, இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வந்து மன்னிக்கிறதுல தான் அது ரெக்டிஃபை ஆகுது. தேவனுக்கும் நமக்கு இருந்த அந்த உறவு எப்படி சரியாக்கப்பட்டது என்று சொன்னாலே, தேவன் அதற்காக தன்னுடைய குமாரனை கொடுத்தார். வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம ஆறாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனத்தில் பார்க்கும்போது, நாம் பலவீனர்களாக இருந்தோம், நாம் தேவனுக்கு அக்கிரமக்காரர்களாக இருந்தோம். சாரி, ரோமர் ஐந்து எட்டு சொல்லுது, நாம் தேவனுக்கு பாவிகள், நாம் பாவிகளாக இருந்தோம். ரோமர் ஐந்து பத்து சொல்லுகிறது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாக இருந்தோம். இப்படி நம்ம வந்து இருக்கும்போது இதில் பாருங்க, நம்ம பலவீனர்கள், அக்கிரமக்காரர்கள், பாவிகள், சத்துருக்கள். பத்தாம் வசனத்தில் சொல்லுகிறார், அந்த ஐந்து பத்தில், நம்ம நம்ம கூட ஒப்புரவாகும்படி தன்னுடைய குமாரனின் மரணத்தின் மூலமாக அவர் தன்னுடைய அவர் தியாகம் பண்ணினார். எதை தியாகம் பண்ணினார்? தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நம்முடைய பாவங்களுக்காக மரிக்க வைத்து அவருடைய இரத்தத்தின் மூலமாக நம்முடைய பாவங்களால கழுவப்பட்டு நம்மளை மன்னித்து அவர் வாலண்டியராக வந்து நான் உங்களோடு கூட ஒப்புரவாகிறேன் என்று தன்னை தாழ்த்தினார். தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, இந்த அண்ட சராசரத்தின் அதிபதி, அவர் தன்னை தாழ்த்தி கீழே வந்து தன்னுடைய குமாரனை பலியிட்டு நம்முடைய பாவங்களுக்காக பலியிட்டு அவர் நம்மோடு கூட ஒப்புரவானார்.
அப்போ அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம கீழ்ப்படியணும், நம்மை தாழ்த்தணும், நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்னா மனம் திரும்ப மனதே இல்லை. ஆனால் எனக்கு வந்து இந்த வியாதி இருக்குது, எனக்கு இருதயம் பலவீனமாக இருக்குது, எனக்கு வந்து நரம்பு தளர்ச்சி இருக்குது, எனக்கு வந்து நல்லா ஜெபிக்க முடியல, எனக்கு உடல் ஆரோக்கியம் இல்லை, இதுக்காக ஜெபம் பண்ணுங்க, இதுக்காக உபவாசம் பண்ணுங்க, இது என்னை விட்டு விலகணும். சகோதரா, நீங்கள் யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறீங்களா? மன்னிங்க. சகோதரி, நீங்கள் யாராவது மன்னிக்காமல் இருக்கீங்களா? மன்னிங்க. எல்லாரோடையும் நட்பாக இருக்கிறீங்களா? எல்லாரோடையும் உங்களால் பேச முடியுதா அப்படின்னா அதெல்லாம் முடியலை. எப்படி நம்முடைய வியாதி நம்மை விட்டு போகும்? எப்படி நம்முடைய பிரச்சனை நமக்கு தீரும்? எப்போ நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இவ்வளோ பெரிய கடனை ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி சொல்லுகிறார். ஒரு ராஜாவிடத்தில் ஒருத்தன் வேலை செய்தான். அவன் பதினாயிரம் தாலந்துகள் கடன் பட்டிருந்தான். அவனை வந்து அதை கே கொடுக்க முடியாத போது அவனை பிடித்து சிறைச்சாலையில் போடுன்னு சொன்ன போது அவன் ராஜாவிடத்தில் விழுந்து கேட்குறான், என்னை மன்னிச்சிருங்க. அவர் உடனடியாக அதை மன்னித்து அவனை ரிலீஸ் பண்ணுறாரு. அவன் போகும்போது தன்னிடத்தில் சில பணங்கள், ஒரு நூறு தாளந்து போல ரொம்ப கம்மியாக, இவன் பெற்றுக்கொண்டது ஒரு லட்சம் பணமாக இருந்தால் அவன் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் பணம் வாங்கின மாதிரி ஒரு சின்ன அமௌண்ட். இவனுக்கு கடன் பத்து லட்சம், ஆனால் இவன் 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 கடன் வாங்கின ஒரு பத்தாயிரம். ஆனால் அந்த பத்து லட்சத்தை அவங்க எஜமான் மன்னிச்சிருக்கிறார். இவன் அந்த உடன் ஊழியன் அவன்கிட்ட கேட்குறான், என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களுக்கு திரும்ப செலுத்திடுறேன்னு காலில் விழுந்து கேட்குறான். அதெல்லாம் முடியாது, உடனே நீ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மன்னியாமல் இவன் அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுறான். இதை அந்த எஜமான் கேட்டபோது அவர் கூப்பிட்டு கேட்குறார், பொல்லாத ஊழியக்காரனே, உனக்கு நான் எத்தனை எவ்வளோ பெரிய ஒரு இரக்கத்தை பாராட்டினேன், உன்னால் உன் சகோ நண்ப ஊழியக்காரனுக்கு, உன்னோடு கூட வேலை செய்கிற ஒருவனுக்கு ஒரு சின்ன கடனை மன்னிக்க முடியாதா? அப்போ ஒன்று பண்ணுறேன், உன் கடனை கேன்சல் பண்ணதை நான் திரும்ப எடுத்துட்டு நீ கொடுத்து தீருமனையும் இவனை இவனையும் இவன் குடும்பத்தை எல்லாம் சேர்த்து உள்ளே போடுங்க அப்படின்ட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகர் சிறைச்சாலையில் இருப்பதற்கு காரணம், மிக முக்கியமான காரணம் மன்னியாமை. அந்த மன்னியாமையிலிருந்து நம்ம வெளியே வரணும், மனம் திரும்பணும், மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல போய் மன்னிப்பு கேட்க வேண்டும். நம்ம மேலே யாருக்காவது வருத்தம் இருந்தால் நம்ம அவங்களோடு போய் ஒப்புரவாக வேண்டும். நாம் இதை செய்யும் போது, மனம் திரும்பும் போது உடனடியாக நமக்கு விடுதலை இருக்கிறது. அநேக மனம் திரும்புதல் இல்லாததுனால நம்முடைய வாழ்க்கையிலே சாபங்களும் வியாதிகளும் மன கஷ்டங்களும் சோர்வுகளும் அசதிகளும் பலவீனங்களும் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அருமையானவர்களே, அந்த காரியத்தில் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நாம் கவனத்தை வைக்க வேண்டும். இதை மற்றவர்களுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இங்கே இருக்கிற யாரோ அப்படி இருக்கிறாங்க என்று கூட அர்த்தம் இல்லை. நீங்கள் தேவ பிள்ளைகளை பார்க்கும்போது யாருக்காவது வியாதிக்காக ஜெபம் பண்ணுவதற்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், ஆண்டோடைய பிள்ளைகளாக இருந்தால் அவங்களிடத்துல கேளுங்க. ரட்சிக்கப்படாதவங்களிடத்துல நம்ம இதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவனை ஏற்றுக்கொள்ளாத இடத்துல போய் நீங்கள் மனம் திரும்புங்க, யாரையா போய் மன்னிங்க, இதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ண உடனே கூட அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அவங்க உள்ள தேவனை ஏற்றுக்கொண்டு வந்த பின்பு அவங்க என்ன செய்ய வேண்டும், சில விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குமென்னா நம்ம அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லி சொல்லலாம். ரட்சிக்கப்படாதவங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு எந்த கண்டிஷனும் போட வேண்டாம். ஆண்டவர் வந்து தன்னிடத்தில் வந்த எந்த ஒரு மனுஷனிடத்துலையும் எந்த கண்டிஷனும் போடவில்லை. முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாகி படித்திருந்தவனை கூட போய் உன் பாவம் தான் காரணம், பாவத்தை அறிக்கை எடுன்னுலாம் அவன்கிட்ட பேசல ஆண்டவர். நீ ஆண்டவருடைய மன்னிப்பு கையில் அப்பா அவர் சுகமாக்குவார்லாம் சொல்லலை. அவன் முதல்ல அவனை சுகமாக்குனார். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னார். அதற்கு பின்பு தான் அவனை பார்த்து சொன்னார், இனி பாவம் செய்யாதே, உனக்கு இந்த வியாதி திரும்ப வராது, இனி பாவம் செய்யாதேன்னு சுகமான பின்பு தான் சொன்னார். அதனால் தேவனை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு நம்ம அதை பேச வேண்டாம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், மறுபடி பிறந்த தேவ பிள்ளைகள், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் வியாதிகளுடைய பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம கட்டாயம் அதுதான் அது அவங்க கட்டாயம் அப்படிப்பட்ட பாவ அந்த மன்னியாமல் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் ஒரு வார்த்தை நம்ம அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும். நீங்கள் ஏதாவது இருந்தால் மன்னிச்சிருங்க, யாருக்கு மேலே வருத்தம் இருந்தால் அவங்களுக்கு உங்கள் மேலே இருந்தால் அவங்கள்ட்ட போய் ஒப்புரவாயிட்டு வந்து ஆண்டவருக்கு சேவை செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் விலகும். அப்படி அவங்கள ஆராய்ந்து பார்க்க சொன்னால் போதும். நம்ம யாரையும் குற்றவாளிகளாய் தீர்க்க வேண்டாம், யாரையும் கண்டம் பண்ண வேண்டாம், யாரையும் நம்ம நியாயம் தீர்க்கும்படி சொல்லவில்லை. அவர்கள் விடுதலையை பெறும்படி இதை நாம் சொல்ல வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், ஆகையினாலே ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க சித்தம் கொண்டும், ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுக்க சித்தம் கொண்டும், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டும் நமக்கு மனதில்லாமல் போகிறபடியால் அநேக வேளைகளிலே நன்மைகள் நம்மை விட்டு தூரமாக இருக்கிறது. ஆண்டவரால் நன்மையை நம்ம மேலே திணிக்க முடியாது. எருசலேம் பார்க்கும்போது உனக்கோ மனதில்லாமற் போயிட்டு. ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அப்படி இல்லாமல் இருப்போம். அந்த மக்கள் ம மனம் இல்லாதபடினாலே அவங்க வாழ்க்கையிலே தேவனாலே நன்மை செய்ய முடியவில்லை. இதை நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வருகிற நாட்களிலே நாம் ஜெபத்தின் மற்ற காரியங்களை நாம் சிந்திக்கலாம். ஆகையினால தேவ சித்தத்துக்கு ஒரு மனிதன் தன்னை ஒப்பு கொடுத்து அவன் மனம் திரும்பினால் மட்டும்தான் அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் நினைத்த அந்த நன்மை வர முடியும். ஆகையினால தான் ஆண்டவர் பலரை துன்மார்க்கம் தன் துன்மார்க்கத்தை விட்டு மணந்து தப்பி பிழைப்பதை விரும்புகிறேன்னு சொல்றார். ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும் அவர் விரும்புகிறார், ஆனால் அது அது நடக்க மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு தேவன் விரும்புகிறார். ஆனால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் சுகமாக இருக்க முடியாமல் இருக்கிறது. அவருடைய சித்தம் இங்கே நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாமல் போக காரணம் நமக்கு மனமில்லவே தவிர தேவன் நம்மை ஒவ்வொரு நொடியில நம்மளை விடுதலையாக்குறதுக்கு தான் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.